திருவாசகத்தில் ஒரே ஒரு திருவாசகம் மட்டும் சொல்லி காமிக்கட்டுமா எப்படின்னு? இந்த மாதிரி நீங்கள் ஜென்மத்தில் கேட்டிருக்க மாட்டீங்க. நரியை குதிரை பரியாக்கி ஞாலமெல்லாம் நிகழ்கின்ற பெரிய தென்னன் மதுரையிற் போய் பிச்சதேற்றும் பெருந்துறையாய் அரிய பொருளே அவிநாசி அப்பா பாண்டி வெள்ளமே ஏ தெரிய அரிய பரஞ்சோதி செய்வதும் அரியேனே ஏ. நரியை குதிரை பரியாக்கி ஞாலமெல்லாம் நிகழ்வித்த பெரிய தென்னன் அப்படின்னு என்ன? அவர் வாழ்க்கையில் நடந்தது இல்லையா? நரியெல்லாம் குதிரையாச்சு, நரியெல்லாம் குதிரையாச்சு, மறுபடி குதிரையெல்லாம் நரியாச்சு. தெரியும் இல்லையா? மாணிக்க வாசகருடைய கதை தெரியும் இல்லையா? நரியை குதிரை பரியாக்கி அப்படின்னா என்ன? சாதாரண காட்டிலே இருக்கின்ற நரிகளை எல்லாம் அந்த பெரிய குதிரையாக மாற்றி இறைவனே குதிரை சேவகனாக வருகிறான் மாணிக்க வாசகருக்காக. குதிரை சேவகனாக வந்து அந்த பாண்டியனிடத்துல கயிறு மாற்றி கொடுத்து விட்டு, எப்படிப்பட்டன தெரியுமா உனக்கு, இதெல்லாம் வந்து ஒரு பெரிய மதில் இருந்தாலும் அப்படியே தாண்டும், ஒரு சின்ன சாளரம் பொந்திருந்தாலும் அதுக்குள்ளேயும் போகும்னா, அப்பேற்பட்ட பரிகள் குதிரைகள், சிறப்புடைய குதிரைகள் அப்படின்னு சொல்லி அந்த கயிறு மாற்றிக்கிட்டு அதுக்குண்டான வெகுமதிகளை எல்லாம் பெற்றுக்கொண்டு அவன் போயிட்டான். அன்றைக்கு ராத்திரிக்கே அந்த குதிரைகள் எல்லாம் என்ன பண்ணுச்சு, பழையபடி நரியா மாறி அங்கே இருந்த குதிரைகளை எல்லாம் போட்டு கடிச்சு கோதறி எல்லாம் பண்ணிட்டு உடனே அந்த கீழே இருந்த ஜலதார டிச்சு அதிலெல்லாம் பூந்து நரி ஓடிடுச்சு. இது கதை. நரியை குதிரை பரியாக்கி ஞாலமெல்லாம் நிகழ்வித்த பெரிய தென்னன் மதுரையிற் போய் பிச்சதேற்றும் பெருந்துறையாய் அரிய பொருளே அரிய பொருள் தெரிய அரிய பரஞ்சோதிம்பர் அரிய பொருளே அவிநாசி அப்பா. மாணிக்க வாசகர் எப்ப அவிநாசிக்கு வந்தார்? வரலாறு உண்டா? கிடையாது. மாணிக்க வாசகரனுடைய அவர் சென்ற ஊர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே திருக்கழுக்குன்றம் அப்படி இப்படி தான் இருக்குமே ஒழிய அவிநாசிக்கு அவருக்கு தொடர்பு கிடையாது. அரிய பொருளே வைப்புத்தலமாக வைத்திருக்கலாம் அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. வச்சுக்கிட்டு போகட்டும், எத்தனையோ நூற்றுக்கணக்கான தலங்கள் இருக்கு, அவிநாசியை போய் ஏன் தொடுவானே? அவிநாசி அப்பா பாண்டி வெள்ளமே தெரிய அரிய பரஞ்சோதி தெரிய அரிய பரஞ்சோதி செய்வதொன்றும் அறியேனே. இப்போ இந்த பாட்டுக்குள்ள பாருங்க, நரி வந்து பரியாகணும். இந்த சுவாசம் வெளியிலே போய் கொண்டிருப்பது நரி.
அதுக்கு வெளியிலே போகாமல் உள்ளே போவது பரி. உள்ளே போனால் பரி, வெளியே போனால் நரி. இப்படி எல்லாம் கதை இருக்கு. புரியுங்களா? ஒரு நாளைக்கு இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு சுவாசம். அவங்க என்ன கணக்கு போட்டாங்க தெரியுமா? இதை திருப்பி போடு, இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு சுவாசம் ஓடுனா ஒரு நாள் அப்படி கணக்கு போடு. அப்ப இந்த சுவாசத்தை நிறுத்து. நீங்க நிறுத்தி பாருங்க, ஒரு செகண்டு நிறுத்துவீங்க, ரெண்டு செகண்டு, நாலு செகண்டு, பத்து செகண்டு, அறுபது செகண்டு, ஒரு நிமிஷம், அப்புறம் புஷ்ன்னு போயிடலாம். நீங்க நிறுத்தி பாருங்களேன் பார்க்கலாம். சத்தியமா நிறுத்த முடியாது. அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கிதான் வேலையாகாது. நான் எல்லாம் எவ்வளவு முயற்சி பண்ணி பார்த்தேன், ஒன்றும் நடக்கல. அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கித்தான். அவனுடைய அருள் இல்லாவிட்டால் ஒன்றும் நடக்காது. அப்படி இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு சுவாசத்தை ஒரு நாளைக்கு விடாம இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு சுவாசத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பயிற்சி பண்ணி அடக்கி பத்து நாளைக்கு விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. பத்து நாள் கூடி இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு சுவாசம் விட்டா அப்ப என்ன ஆகும்? அவனுடைய வாழ்நாள் பத்து மடங்கு அதிகரிக்கும். இதுதான் வாழ்நாளை நீட்டிக்கக்கூடிய ஒரு உபாயம். இது நம்ம முயற்சி பண்ணணும். அதுக்கு உண்டான சில பயிற்சிகள் இருக்குது. அந்த பயிற்சிகளோட இறைவனுடைய திருவருள் நமக்கு கொஞ்சம் கை கொடுக்கணும். இல்லாட்டி ஒன்றும் நடக்காது. நம்ம முயற்சி, அதற்குண்டான பயிற்சி, இறைவனுடைய திருவருள் மூணு இருந்தா தான் இது நடக்கும். இல்லாட்டி நடக்கவே நடக்காது. அவிநாசிக்கு ஏன் வந்து மாணிக்க வாசகர்களுடைய கதை வருது? நிறைய குதிரை பரியாக்குன கதைக்கும் அவிநாசிக்கு என்ன சம்பந்தம்? இது நாசி, இந்த நாசியில் இது நரி ஓடிக்கிட்டே இருக்குது, இதை அவி. அவின்னு என்ன அர்த்தம்? நிறுத்துன்னு அர்த்தம். இதை கொஞ்சம் அவியப்பா, நெருப்பு அவின்னு சொன்னா என்ன அர்த்தம்? நிறுத்து, நெருப்பை நிறுத்து. அதனாலதான் அவிநாசின்னு அதுக்கு பேரு. அவிநாசின்னு சொல்லக்கூடிய பொருள் என்னன்னா இதுதான். மாணிக்க வாசகருடைய மாணிக்க வாசகரும் ஒரு சித்தர் தான். நீங்க எந்த பாட்டு எடுத்து கொடுங்க, நான் அதுக்கு பொருள் சொல்றேன். அது வந்து சித்தர்களுடைய கணக்கு தெரிஞ்சிருந்தா தான் அந்த பாட்டில் என்ன என்னது எடுக்க முடியும். உயிராவணமிருந்து உற்று நோக்கி உள்ள கிளியின் உருவெழுதி உயிர் ஆவணம் செய்திட்டு நின்கை தந்தால் உணரப்படுவாரோடு ஒட்டி வாழ்வி. ஐராவணம் ஏறாது ஆனேறு ஏறி அமரர் நாடு ஆளாதே ஆரூராண்ட ஐராவணமே நின் கடைக்கண் நோக்காதார் அல்லாதாரே. அப்பர் சுவாமிகள் தேவாரம்.
சொற்குருதிக்கு அப்பர் என சொல். உயிராவணம் இருந்து உற்று நோக்கி. உயிராவணம்னா உயிர்ப்பு போய்கொண்டிருக்கிறது, இந்த உயிர்ப்பு போகாவண்ணம் இருந்து, உயிராவணம் இருந்து, உயிர்க்கின்ற வண்ணம் இல்லாமல் உயிராவணம் இருந்து உற்று நோக்கி உள்ளக்கிழியின் உணர்வெழுதி உயிர் ஆவணம் செய்திட்டு. ஆவணம்னா நிரந்தரமாக்குறது, இந்த உயிர் அழியாமல் காக்கக்கூடியது உயிர் ஆவணம் செய்திட்டு. அப்பதான் உயிர் ஆவணமாகுது. உயிராவணம் இருந்தால்தான் உயிர் ஆவணமாகும். இதெல்லாம் தேவாரம். இப்படிதான் இருக்கு. எல்லாத்துக்கும் எல்லா பாட்டுக்குள்ளேயும் சில ரகசியங்கள் இருக்கு. சும்மா ஒரு சாம்பிளுக்கு எடுத்து விட்டேன். இந்த மாதிரி நிறைய பாடு, ஆயிரக்கணக்கான பாடல்களுக்குள்ள இருக்குது. கற்றாங்கெரியோம்பி கலியை வாராமே செற்றார்வாழ் தில்லை சிற்றம்பலம் மேய முற்றா வெண்திங்கள் முதல்வன் பாதமே பற்றா நின்றாரை பற்றா பாவமே. சரி, கற்றாங்கெரியோம்பி கலியை வாராமேன, கலின்னா என்ன? இதுக்கு பேர் கலி. இப்படி இதுக்கு ஆயிரம் பேர் இருக்கு. ஒரு நாமம் ஓருருவம் ஒன்றும் இலார்க்கு ஆயிரம் திருநாமம் பாடி தெள்ளையனங்கொட்டாமும். அவருக்கு ஒரு பேரும் கிடையாது, ஊரும் கிடையாது. அவர் எப்படி இருக்கிறாரு? இங்க உள்ள போயிட்டு வந்துட்டு இருக்கிறார். என்னில் ஆறும் எனக்கு இனியார் இல்லை, என்னில் ஆறும் எனக்கு இனியார் இல்லை. என்னை விட இனியவர்கள் எனக்கு உலகத்தில் யாரும் கிடையாது. எனக்கு அடுத்தபடிதான் என்னுடைய மனைவி, மக்கள், உற்றார், உறவினர், நண்பர்கள் எல்லாம். எது ஆபத்து வந்துன்னா நான் தான் முதல்ல என்னை காப்பாற்றிக் கொள்ளுவேன். என்னை விட இனியவர்கள் எனக்கு யாரும் இல்லை. என்னில் ஆரும் எனக்கு இனியார் இல்லை. என்னிலும் இனியான் ஒருவன் உளன். போட்டார் ஒரு போடு. என்னை விட எனக்கு இனியவன் ஒருவன் இருக்கிறான். அவன் யாருன்னு கேட்டார். என்னிலும் இனியான் ஒருவன் உளன். அவன் யாருடான்னு கேட்டார். என்னுளே உயிர்ப்பாய் புறம்போந்து புக்கு என்னுளே நிற்கும் இன்னம்பர் ஈசனே. ஈசன் எங்க இருக்கிறான்? என்னுளே உயிர்ப்பாய் புறம்போந்து புக்கு என்னுளே நிற்கும் இன்னம்பர் ஈசனே. அருணகிரிநாத சுவாமி பழனி முருகனை போய் பாடினார். அங்க முருகன் எங்க இருக்கிறான்னு கேட்டார். வற்றாமது கருணையுற்றே மறைக்கலைகளோதி தெரிந்து தமிழ் சோதி தலங்க அத்தா பரத்தை அறிவித்தாவி சுற்று மொழியாகி பிரபந்த மணி வேல் தொட்டமைந்த புய வர்க்கா மறு புழுகு முட்டா திரு பழனி.
பழனி வாழ்வு குகந்து அடியர் ஆவிக்குள் நின்று உலவி வரு பெருமாளே. எங்க உலாவுறாரு? அடியாருடைய ஆவிக்குள்ள நின்று உலாவி வருகிறாராம். இதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்குங்க, இதெல்லாம் பாட்டுக்குள்ள இருக்குது. நம்ம அந்த பாடலினுடைய பொருள், அதனுடைய அனுபவம், இது எப்படி இப்படி பாடியிருக்காங்க, இது ஏன் இப்படி பாடினாங்க அப்படின்னு அந்த ஒரு ஒரு எழுத்தா படிக்கணும், எழுத்தணி படிக்கணும். சும்மா அப்படியே அந்த லேசா அந்த லயத்திலேயே போயிடக்கூடாது. பாட வேண்டியதுதான். ஆனா பாட்டினுடைய பொருள் முக்கியமா, பாட்டினுடைய இசை முக்கியமா? பொருள் தான் முக்கியம். பொருளுக்காகத்தான் பாட்டு. பண்ணென்னாம் பாட்டுக்கு இயைபின்றே, பாடலினுடைய பொருள் தான் முக்கியம். இந்த கருத்தை தான் சொல்றதுக்காக அந்த பாட்டு மூலமா வச்சிருக்கிறாங்க. கருத்தை சொல்லுவதற்காக பாட்டு மூலமா வச்சிருக்கிறாங்களே ஒழிய, இசைனா சும்மா நீங்க தன்னை தன்னா போட்டுட்டு போயிடலாம். கருத்து தான் முக்கியம். அதனால திருப்புகழை படித்தாலும் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும் திருப்புகழ். மற்ற பாடல்களை இப்போ அருட்பா படிக்கிறத பா பார்த்தீங்க சொல்ல ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது வந்து ரெண்டாம் கிளாஸ் பையனுக்கும் அருட்பால பொருள் சொல்லலாம், ஒரு பன்னெண்டாம் கிளாஸ் பையனுக்கும் அருட்பால பொருள் சொல்லலாம், ஒரு எம்ஏ படிக்கிறவனுக்கும் பொருள் சொல்லலாம், ஒரு பிஹெச்டி ரிசர்ச் ஸ்காலருக்கும் அதே பாட்டுக்கு பொருள் சொல்லலாம்.